வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் உதயநந்தினி. நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் இலக்கை எட்டுவதற்கு மகளிரின் செயல்திறன்மிக்க பங்களிப்பு அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். கேரளாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் எர்ணாகுளத்தில் அமைந்துள்ள புனித தெரசா கல்லூரியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது மகளிரின் தலைமைத்துவத்தை கொண்ட சமூகம் மிகுந்த மனிதநேயம் கொண்ட சமூகமாக திகழும் என்றார். தேசத்தை கட்டி எழுப்புவதற்கும் சமூக பொருளாதார மாற்றத்திற்கு வித்திடுவதற்கும் கேரள பெண்கள் முன் உதாரணமாக திகழ்ந்ததை திரௌபதி முர்மு சுட்டிக்காட்டினார். ரோஜ்கார் வேலைவாய்ப்பு முகாம்கள் வாயிலாக கடந்த சில ஆண்டுகளில் பதினோரு லட்சம் இளைஞர்கள் பலனடைந்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பதினேழாவது தேசிய வேலைவாய்ப்பு மேளாவில் காணொலி வாயிலாக உரையாற்றிய பிரதமர் இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதற்கான தளமாக வேலைவாய்ப்பு முகாம்கள் மாறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வின் போது பல்வேறு அரசு துறைகள் மற்றும் அமைப்புகளில் புதிதாக பணியமர்த்தப்பட்ட ஐம்பத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு நியமன கடிதங்கள் விநியோகிக்கப்பட்டன. மூன்று புள்ளி ஐந்து கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதை நோக்கமாக கொண்ட விக்சித் பாரத் யோஜனா திட்டத்தையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி பாரத ரத்னா கர்பூரி தாக்கூர் சிலைக்கு மரியாதை செலுத்திய பிரதமர் narendramodi இன்று தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். சமஸ்திபூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்களை ஆதரித்து உரையாற்றிய அவர், தற்போதைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான ஆட்சி இதற்கு முன் பெற்ற வெற்றியை விட வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெறும் என்று பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்தார். இது முந்தைய வெற்றியின் சாதனையை முறியடிக்கும் என்றும் கூறினார். பீகாரின் சமஸ்திபூருக்கு இன்று காலை வருகை தந்த பிரதமர் narendramodi அங்குள்ள பாரத ரத்னா கர்பூரி தாக்கூர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கர்பூரி தாக்கூர் குடும்பத்தினருடன் உரையாடினார். அப்போது பீகார் முதல்வரும் ஐக்கிய ஜனதா தளத்தின் தலைவருமான நிதிஷ்குமாரும் உடனிருந்தார். விளம்பரப்பட ஜாம்பவான் பியூஷ் பாண்டேவின் மறைவுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். தொன்னூறுகளில் தனித்துவமான விளம்பரங்களை உருவாக்கிய பத்மஸ்ரீ பியூஷ் பாண்டே இன்று உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது எழுபது. பியூஷ் பாண்டேவின் மறைவு குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள பதிவில், பியூஷ் பாண்டே தனது படைப்பாற்றலுக்காக போற்றப்பட்டார். விளம்பரம் மற்றும் தகவல் தொடர்பு உலகிற்கு அவர் மகத்தான பங்களிப்பை செய்தவர் என்றும் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர் மற்றும் ரசிகர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பதிவிட்டுள்ளார்.
செஷல்ஸ் குடியரசின் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பேட்ரிக் ஹெர்மெனியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அந்நாட்டிற்கு இரண்டு நாள் பயணம் மேற்கொள்கிறார். இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செஷல்ஸ் அரசின் அழைப்பின் பேரில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அக்டோபர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் செஷல்ஸ் குடியரசிற்கு பயணம் மேற்கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பயணத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருக்கமான நீண்டகால உறவுகளை மேம்படுத்தும் பேச்சுவார்த்தைகளை அவர் மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு சூழல் குறித்து மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவ தளபதிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மாரில் ராணுவ தளபதிகள் மாநாடு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ராணுவ தலைமை தளபதி அனில் சௌகானுடன் நாட்டின் பாதுகாப்பு சூழல் குறித்தும் நவீன உத்திகளுக்கேற்ப ராணுவ தளங்களின் திறனை மேம்படுத்துவது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். படை வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நலனை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள நமன் கேந்திரா, சைனிக் யாத்ரி மித்ரா செயலி, உப்கரன் செயலி ஆகியவற்றையும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அறிமுகப்படுத்தினார். எளிமைப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி வரிப்பதிவு முறை நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் அமைக்கப்பட்டுள்ள புதிய ஜிஎஸ்டி பவனை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், வரி செலுத்துவோரின் வாழ்க்கையை எளிமையாக மாற்ற மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். மத்திய அரசால் அமல்படுத்தப்பட்டுள்ள ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் வரி விதிப்பு முறையை வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு மேலும் எளிமைப்படுத்தியிருப்பதாக கூறினார். திறமையான வரி விதிப்பு முறையே பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடும் என்று கூறிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஜிஎஸ்டி பதிவு முறையை எளிமைப்படுத்த ஜிஎஸ்டி கவுன்சில் அனுமதி அளித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூலில் தனியார் பேருந்து தீப்பிடித்த விபத்தில் இருபது பேர் உயிரிழந்தனர். ஹைதராபாத்திலிருந்து பெங்களூரு நோக்கி சென்ற தனியார் பேருந்து இன்று அதிகாலை கர்னூல் மாவட்டத்தின் புறநகர் பகுதியான சின்னா தெகுருவின் உலிண்டோ கொண்டா அருகே எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த நாற்பத்தி ஒரு பேரில் பத்தொன்பது பயணிகளும் இருசக்கர வாகன ஓட்டுநரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆந்திராவில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் உயிரிழப்புக்கு இரங்கல் தெரிவித்து விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாக கூறியுள்ளார். மேலும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இந்தியாவில் போலியோ ஒழிப்பு முற்றிலும் சாத்தியமானதற்கு சுகாதார பணியாளர்களின் அர்ப்பணிப்புடன் கூடிய சேவையே காரணம் என்று மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா பெருமிதம் தெரிவித்துள்ளார். உலக போலியோ ஒழிப்பு தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அரசின் ஈடு இணையற்ற முயற்சியும் மக்களின் வலிமையான பங்களிப்பின் மூலமே போலியோ ஒழிப்பு என்ற குறிப்பிடத்தக்க பயணத்தை இந்தியா மேற்கொண்டதாக கூறியுள்ளார். இனிவரும் நாட்களிலும் போலியோ இல்லாத இந்தியாவை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல குறித்த நேரத்தில் தடுப்பூசி போடுதல் மூலம் குழந்தைகளை பாதுகாப்பதை மக்கள் இயக்கமாக மேற்கொள்ள வேண்டும் என்று ஜே பி நட்டா வலியுறுத்தியுள்ளார்.
உலகில் அதிகரித்து வரும் போர் சூழல் உயிரிழப்புகளோடு மட்டும் நின்றுவிடாமல் ஒட்டுமொத்த சர்வதேச சமுதாயத்திலும் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வேதனை தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் எண்பதாவது ஆண்டு விழாவின் நினைவாக புதுதில்லியில் நடைபெற்ற தபால் தலை வெளியீட்டு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது வளர்ச்சி, மேம்பாடு ஆகியவற்றுடன் அமைதி மற்றும் பாதுகாப்பின் விழுமியங்களை தக்க வைத்துக் கொள்ள இந்தியா உறுதி பூண்டிருப்பதாக கூறினார். வளர்ச்சியடைந்த நாடுகளின் தொடர் அவமதிப்புகளால் உலகின் தெற்கு நாடுகள் மிகுந்த வேதனை அடைந்திருப்பதையும் ஜெய்சங்கர் சுட்டிக்காட்டினார். ஜெர்மனியில் நடைபெற்ற பெர்லின் உலகளாவிய உரையாடல் நிகழ்வின் மூன்றாவது பதிப்பில் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கலந்து கொண்டார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நீண்டகால மற்றும் பரஸ்பர வளர்ச்சியை முன்னிறுத்தும் வர்த்தக நட்புறவில் இந்தியா விருப்பம் கொண்டிருப்பதாக கூறினார். இதைத் தொடர்ந்து ஜெர்மனியில் தொழிலதிபர்கள் வட்டமேஜை கூட்டத்தில் பியூஷ் கோயல் ஆலோசனை மேற்கொண்டார். சாத் பண்டிகையை முன்னிட்டு அடுத்த மூன்று நாட்களுக்கு பயணிகள் கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று மத்திய ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் தீபாவளி மற்றும் சாத் பண்டிகையை முடித்துக் கொண்டு இருப்பிடம் திரும்பும் பயணிகளுக்காக ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக கூறியுள்ளது. I S I S இயக்கத்துடன் தொடர்புடைய தீவிரவாதிகள் என்று சந்தேகிக்கப்படும் இருவரை தில்லி சிறப்பு காவல் படையினர் கைது செய்துள்ளனர். இவர்களில் ஒருவர் தில்லியையும் மற்றொருவர் மத்திய பிரதேசத்தையும் சேர்ந்தவராவர். இதையடுத்து இவர்கள் பாட்டியாலா சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. சபரிமலை தங்கத்தகடு திருட்டு தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரி கேரள மாநில பாஜக சார்பில் சாலை மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவனந்தபுரத்தில் உள்ள தலைமைச் செயலகம் அருகே நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் மாநில பாஜக தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் தலைமையில் அக்கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மருது சகோதரர்களின் நினைவு தினத்தையொட்டி சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் வைக்கப்பட்டிருந்த மருது சகோதரர்களின் திருவுருவப்படத்திற்கு ஆளுநர் ஆர் என் ரவி மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தொலைநோக்கு பார்வை கொண்ட நிர்வாகிகளாகவும் சாதுரியமான உக்தி வகுப்பாளர்களாகவும் அயராத துணிச்சலுடன் வலிமை மிக்க பிரிட்டிஷ் படைகளுக்கு எதிராக போராடி நாட்டின் விடுதலைக்காக தங்கள் இன்னுயிரை துறந்தனர் என குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பெரிய மருது, சின்ன மருது சகோதரர்கள் தேசம் முழுவதும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரானவர்களை ஒன்றிணைத்து விடுதலை போராட்டங்களை முன்னெடுத்ததை நினைவு கூர்ந்துள்ளார். ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆற்காட்டு நவாப் மற்றும் தொண்டைமான் போன்றவர்களுக்கு எதிராக போர் தொடுத்த மருது பாண்டியர்கள் அவர்களை வென்று சிவகங்கை சீமையை மீட்டெடுத்ததுடன் ராணி வேலு நாச்சியாரை அரியணை ஏற்றியதையும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மருது பாண்டியரின் இருநூற்று இருபத்தி நான்காவது நினைவு தினத்தையொட்டி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள மருது சகோதரர்களின் சிலைக்கு தமிழக அரசின் சார்பில் மாநில அமைச்சர்கள் K R Periyakaruppan, P T R Palanivel Thiagarajan, I Periyasamy, T R B Raja, Meyyappan, Rajakannappan ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று மதிமுக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ, அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் R P Udhayakumar, O S Manian, Gokula Indira உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். கோயம்புத்தூரில் நடைபெற்ற ரோஜ்கார் மேளாவில் மத்திய அமைச்சர் ஸ்ரீபத் யசோநாயக் மத்திய அரசு துறைகளில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். கோவை தனியார் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் ஐம்பத்தி ஓரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான முன்னெடுப்பில் ரோஜ்கார் மேளா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என தெரிவித்தார். இதேபோல் திருச்சியில் நடைபெற்ற ரோஜ்கார் மேளாவில் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி கலந்து கொண்டு நூற்று பனிரெண்டு பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதில் பிரதமர் narendramodi தனி கவனம் செலுத்தி வருவதாக குறிப்பிட்டார். சென்னையில் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாயில் மேம்படுத்தப்பட்ட தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு ஐம்பத்தி எட்டு ஏக்கர் அடையாறு உப்பங்கழியினை சீரமைத்து தொல்காப்பிய பூங்கா உருவாக்கப்பட்டது. இந்த பூங்கா கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் புனரமைக்கப்பட்ட தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். சென்னை அடையாறு முகத்துவார பகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று நேரில் ஆய்வு செய்தார். பருவமழை தொடங்கியுள்ளதை அடுத்து பெசன்ட் நகர் ஊர்க்குப்பம் பகுதியில் உள்ள முகத்துவார பகுதியில் மழைநீர் தங்கு தடையின்றி செல்வதற்காக மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். சீனிவாசபுரம் பகுதியில் மணல் திட்டுகள் மூலம் மண் அரிப்பு இல்லாமல் தடுக்கப்பட்டு மக்களை பாதுகாக்கும் வகையில் சீரமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மழைநீர் வடிகால் வாய்கள், குறிப்பாக நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பெருநகர சென்னை மாநகராட்சி என்று அனைத்து துறைகளின் சார்பிலும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தான ஆய்வினை கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு செய்தது குறிப்பிடத்தக்கது. கூட்டணிக்குள்ளேயே சமூக நீதியை கடைபிடிக்க முடியாத திமுகவால் தமிழ்நாட்டில் சமூக நீதியை எவ்வாறு நிலைநாட்ட முடியும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையிலிருந்து மதுரை வந்த அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் செம்பரம்பாக்கம் ஏரி நீர் திறப்புக்கு தம்மை அழைக்கவில்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை வெளியிட்டிருப்பது குறித்து நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவித்தார். தமிழகத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட குறுவை பயிர்கள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில வேளாண் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை நேரில் பார்வையிட்டு கள ஆய்வு செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது திமுக ஆட்சியில் வேளாண்மைக்கென தனி பட்ஜெட் கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் உரிய நேரத்தில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டு குறுவை சாகுபடிக்கு ஏற்ற சூழல் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார்.
வங்கக்கடலில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்ட அறிக்கையில், தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது என்றும், இதன் காரணமாக தென்கிழக்கு மற்றும் அதை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை தியாகராய நகரில் உள்ள தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபாவில் தேசிய அளவிலான ஒருநாள் ஹிந்தி கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஹிந்தி பிரச்சார சபா வேந்தரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான வி முரளிதரன் குத்துவிளக்கு ஏற்றி கருத்தரங்கை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாறிவரும் நவீன உலக சூழ்நிலையில் இந்தி மொழியின் தொன்மை மாறாமல் மேம்பாடு அடைய செய்ய வேண்டும் என்றும், சென்னை போன்ற மாநகரங்களில் ஹிந்தி மொழியின் வளர்ச்சிக்கு அனைவரும் முன்னெடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக அரசின் அலட்சியத்தாலே விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேரிடர் மேலாண்மை நிதிக்காக மத்திய அரசு வழங்கிய நான்காயிரம் கோடி நிதியை பயன்படுத்தாமல் தமிழக அரசு திருப்பி அனுப்பியதாக குற்றம் சாட்டினார். மேலும் டெல்டா மாவட்டங்களில் அறுவடை செய்து நெல்லை ஏன் கொள்முதல் செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. மழைநீர் வடிகால் பணிகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை. மின்தடையை விரைந்து சரி செய்யவில்லை என்று அரக்கோணம் நகராட்சி முன்பு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ரவி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகராட்சியில் அரசு மருத்துவமனை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழிவுநீர் கால்வாய் வசதி இல்லாததால் கழிவுநீர் வெளியேற்ற முடியாமல் தேங்கியுள்ளதாகவும், குப்பை கழிவுகள் அகற்றப்படாமல் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்று அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் நகராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கை கண்டித்து பாஜகவினர் ஆரணி நகராட்சி அலுவலகத்தின் முன்பு இன்று மாலை கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நான்காவது புத்தக திருவிழா இன்று தொடங்கியது. கண்காட்சியை தமிழக அரசு கொறடா க ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்ய தன்னீரு ஆகியோர் தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். இன்று முதல் இரண்டாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மணக்குடி மற்றும் கிடாரங்கொண்டான் ஆகிய கிராமங்களில் அமைந்துள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அங்கு சேமித்து வைத்துள்ள நெல் மூட்டைகளை பார்வையிட்டு அரிசி ஆலைகளுக்கு அனுப்பப்படுவதை பார்வையிட்டார். ஆய்வின் போது நுகர்பொருள் வாணிபக் கழக அதிகாரிகள் உடனிருந்தனர்.
நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் சாதி ரீதியிலான புகார்களே அதிகம் வருகிறது என மாநில மனித உரிமைகள் ஆணைய உறுப்பினர் கண்ணதாசன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மனித உரிமை ஆணையம் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கமே இருந்து அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் வகையில் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். திருப்பூர், கோவை மாவட்டங்களில் காவல்துறை செயல்பாடுகள் குறைவாகவே உள்ளது என்று தெரிவித்தார். நாகை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சின்னதும்பூர், திருவாய்மூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழையால் சாய்ந்த குறுவை நெற்கதிர் பாதிப்புகளை ஆய்வு செய்த அமைச்சர் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அங்குள்ள விவசாயிகளிடம் உறுதியளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி எட்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் பணிகள் நடைபெற்று வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் முப்பத்தி மூன்று சதவீதம் பயிர் பாதிப்பை சந்தித்த விவசாயிகளுக்கு மட்டுமே இழப்பீடு வழங்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். திருவண்ணாமலை கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரியில் பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு தொள்ளாயிரத்து இருபது மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். அப்போது பேசிய அவர், மாணவர்கள் கல்வி வளர்ச்சி பெற்றால்தான் நாடு பொருளாதாரத்தில் முன்னேற்றமடையும் என்ற வகையில் தமிழக அரசு காலை உணவு திட்டம், உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குதல் போன்ற திட்டங்களை செயல்படுத்துவதால் உயர்கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்குவதாகவும், இந்தியாவில் உள்ள நூறு சிறந்த பல்கலைக்கழகங்களில் இருபத்தி நான்கு பல்கலைக்கழகங்கள் தமிழகத்தில் உள்ளதாகவும் தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஜாம்புவானோடை உலக பிரசித்தி பெற்ற ஹக்கீம் ஷேகு தாவூத் காமில் ஒலியுல்லா தர்கா உள்ளது. மத நல்லிணக்கத்திற்கு உதாரணமாக திகழும் இந்த தர்காவில் எழுநூற்று இருபத்தி நான்காவது ஆண்டு பெரிய கந்தூரி விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. தர்காவில் புனித கொடிக்கு துவாக்கள் ஓதப்பட்டு வண்ண மலர்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புனித கொடி பல்லக்கு ஊர்வலம் தர்காவிலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து மீண்டும் தர்காவை அடைந்தது. வரும் நவம்பர் ஒன்றாம் தேதி அதிகாலை சந்தனக்கூடு விழா நடைபெறவுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மழைநீர் சேமிப்பு விழிப்புணர்வு விளம்பர வாகனம் மற்றும் பேரணியை மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. இன்று உலகம் முழுவதும் உயர வளர்ச்சி குறைந்தோர் மாற்றுத்திறனாளிகள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. அவர்களுக்கு இன்றைய தினத்தில் அரசு மூலம் கிடைக்க வேண்டிய சலுகைகளும் ஊனமுற்றோருக்கான அனைத்து சான்றிதழ் மற்றும் முக்கிய மத்திய மாநில அரசுகளின் கூடுதல் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இன்று விழுப்புரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து உயரம் குன்றிய மாற்றுத்திறனாளிகள் ஊர்வலமாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், உயரம் குன்றியவர்களை முழுமையான ஊனமுற்றவர்களாக கருத்தில் கொண்டு அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுடன் கூடுதல் சலுகை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.
Tiruvannamalai மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் நீர்நிலைகள் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் பத்து லட்சம் பனை விதைகள் நடும் பணிகளின் துவக்க விழா இன்று காலை அரடாப்பட்டு ஊராட்சியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு கலந்து கொண்டு பனை விதைகளை நட்டு வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ வ வேலு, நீர்நிலைகளின் கரைகளை பலப்படுத்தவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையில் மாநிலம் முழுவதும் நடப்பாண்டு ஆறு கோடி பனை விதைகள் நடவு செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரை தென் தமிழகம், மன்னார் வளைகுடா மற்றும் கன்னியாகுமரி கடல் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை மீனவர்கள் பாதுகாப்பான இடங்களில் வைத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள நிலைகளை பாதுகாக்கும் வகையிலும் வனப்பகுதியை அதிகரிக்கும் விதமாகவும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பனை விதைகள் விதைக்கும் துவக்க விழா வேப்பனஹள்ளி ஊராட்சி ஒன்றியம் வசந்தப்பள்ளி ஏரிக்கரையில் இன்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். பின்னர் உரையாற்றிய அவர், ஒவ்வொருவரும் தங்களது வாழ்நாளில் ஒரு மரக்கன்றாவது நட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தமிழக கேரள எல்லையான கம்பம்மெட்டு மற்றும் குமுளி மலைப்பாதை வழியாக கேரளாவிற்கு கஞ்சா கடத்தப்படுவதாக வந்த தகவலை அடுத்து எல்லைப் பகுதிகளில் காவல்துறையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஆந்திரா பதிவு எண் கொண்ட சொகுசு காரை நிறுத்தி சோதனை மேற்கொண்டதில் கஞ்சா வைத்திருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து ஐந்து லட்சம் மதிப்புள்ள நாற்பத்தி ஆறு கிலோ கஞ்சா பொட்டலங்கள் மற்றும் சொகுசு கார் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். சென்னை பாராவுனி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி நாளை காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு சென்னையிலிருந்து புறப்படும் ரயில் மூன்றாம் நாள் காலை ஆறு முப்பது மணிக்கு பாராவுனியை அடைகிறது. இதேபோல் மறுமார்க்கத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினோரு மணிக்கு பாராவுனியிலிருந்து புறப்படும் இந்த ரயில் மூன்றாம் நாள் இரவு ஒன்பது மணிக்கு சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தை அடைகிறது. காஞ்சிபுரத்தில் பருவமழை தொடங்கியதால் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் காஞ்சிபுரத்தில் உள்ள பல்வேறு நீர்நிலைகளில் தண்ணீர் வரத் தொடங்கியுள்ளது. பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வாலாஜாபாத்திலிருந்து அவலூர் செல்லும் தரைப்பாலம் மூழ்கியதால் முற்றிலுமாக வாகன போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் நாட்டு நலப்பணித்திட்டம் சார்பில் சிறப்பு சொற்பொழிவு நிகழ்வு பல்கலைக்கழக துணைவேந்தர் பஞ்சநாதம் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஊரக மின்னமைப்பு கழக தன்னாட்சி இயக்குநர் நாராயணன் திருப்பதி சிறப்புரையாற்றி மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது அனைத்து மக்களுக்குமான வளர்ச்சிதான் வளர்ச்சியடைந்த இந்தியாவாக இருக்கும் என்றும், சுதந்திரமடைந்து நூறாவது ஆண்டில் நாம் முழு வளர்ச்சியடைந்த இந்தியாவாக மாறியிருக்க வேண்டும் என்பதே பிரதமரின் தொலைநோக்கு பார்வையாக உள்ளதாக தெரிவித்தார்.
கோவை மாவட்டம் ஆழியார் அணையின் மொத்த கொள்ளளவு நூற்று இருபது அடி தற்போது நூற்று பதினெட்டு புள்ளி ஐம்பது அடியாக எட்டியுள்ள நிலையில் இரண்டாம் போக பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து ஐந்து வாய்க்கால்கள் வழியாக ஆழியாறு பழைய ஆயக்கட்டில் உள்ள ஆறாயிரத்து நானூறு ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு இரண்டாம் போக பாசனத்திற்காக இன்று முதல் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை ஆழியார் அணையிலிருந்து தொடர்ந்து நூற்று எழுபத்தி மூன்று நாட்களுக்கு ஆயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று மில்லியன் கன அடி நீர் மிகாமல் தண்ணீர் திறந்துவிட வேண்டுமென அரசாணை வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீர்வளத்துறை செயல் பொறியாளர் சிங்காரவேலு, உதவி பொறியாளர் கார்த்திக் கோகுல், அதிகாரிகள் பழைய ஆயக்கட்டு பாசன விவசாயிகள் முன்னிலையில் மலர்தூவி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் குற்றால அருவிகளில் காட்டாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த வெள்ளப்பெருக்கின் போது குற்றால மெயின் அருவி, பழைய குற்றால அருவி கரைப்பகுதிகள் பெரும் சேதமடைந்தது. இந்த நிலையில் பழைய குற்றால அருவியில் சேதமடைந்த பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதையடுத்து கால வரையறையின்றி பழைய குற்றால அருவியை மூடுவதாக வனத்துறையினர் அறி.
சேந்தமங்கலம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி நேற்று மாரடைப்பால் நாமக்கல்லில் காலமானார். கொல்லிமலை அடிவாரம் புளியங்காடு பகுதியில் உள்ள வீட்டில் அவரது உடலுக்கு துணை முதல்வர், அமைச்சர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், அரசு துறை அலுவலர்கள் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் சொந்த ஊரான கொல்லிமலை வட்டம் எல்லக்கிராய்பட்டி கிராமத்திற்கு அவரது உடல் கொண்டு செல்லப்பட்டு அங்கு அஞ்சலி செலுத்தினர். இறுதிச் சடங்குகள் அவரது தோட்டத்தில் நடைபெற்று காவல்துறை சார்பில் முப்பது குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, அமைச்சர் மருத்துவர் மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ரயில் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக எப்படி மீட்புப் பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி திருச்சி ரயில்வே குட்ஷெட் யார்டில் இன்று நடைபெற்றது. விபத்தை ஒட்டி திருச்சி ரயில்வே கோட்ட அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் இருந்து அபாய சங்கு ஒலிக்கப்பட்டது. உடனே தளவாட பொருட்கள், அவசர சிகிச்சைக்கான மருந்து பொருட்கள், கிரேன் உள்ளிட்டவை குட்ஷெட் யார்டுக்கு கொண்டுவரப்பட்டது. ரயில்வே துறையினர், ரயில்வே பாதுகாப்பு படையினர், தேசிய பேரிடர் மீட்புப் படையினர், தீயணைப்பு துறையினர், மருத்துவ துறையினர் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த ஒத்திகையில் கலந்து கொண்டனர். திருச்சி ரயில்வே கோட்ட பொது மேலாளர் பாலக்ராம் நெகி மேற்பார்வையில் இந்த ஒத்திகை நடைபெற்றது. பாதுகாப்பு படைகள் எப்போதும் போருக்கு தயார் நிலையில் இருப்பதற்கு ராணுவ பயிற்சியில் காலத்துக்கேற்ற தொடர் மாற்றம் மிக முக்கியமானது என்று விமானப்படை தளபதி air chief marshal A P Singh தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் உள்ள விமானப்படையின் பயிற்சி கமாண்ட் தலைமையகத்தில் அக்டோபர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் பயிற்சி கமாண்ட் தளபதிகள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. அதற்கு தலைமை வகித்து பேசிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். விமானப்படை பயிற்சி கமாண்டின் கீழ் செயல்படும் அனைத்து பயிற்சி நிறுவனங்களின் தளபதிகளும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். பயிற்சி முறைகளில் மாற்றம், கட்டமைப்பு வசதிகளை நவீனமயமாக்குதல் மற்றும் இந்திய விமானப்படையில் வளர்ந்து வரும் செயல்பாட்டு தேவைகளுக்கு ஏற்ப பயிற்றுவிப்பு நடைமுறைகளை சீரமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இதில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் இலங்கை இடையேயான ஆட்டம் மழையால் கைவிடப்பட்டது. கொழும்புவில் இந்த ஆட்டம் இன்று மாலை மூன்று மணிக்கு தொடங்குவதாக இருந்தது. இந்நிலையில் மழை காரணமாக போட்டி தொடங்குவது தாமதமானது. மழை நின்ற பின்னர் மைதானம் சரி செய்யப்பட்டு டாஸ் வென்ற இலங்கை அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து முப்பத்தி நான்கு ஓவராக ஆட்டம் குறைக்கப்பட்டு பாகிஸ்தான் பேட்டிங் செய்தது. நான்கு புள்ளி இரண்டு ஓவரில் பதினெட்டு ரன் எடுத்த நிலையில் மீண்டும் கனமழை பெய்யவே ஆட்டம் கைவிடப்பட்டது.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
Rajini Kamal இணையும் படத்தை இயக்கப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு வலுத்து வந்த நிலையில் அந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கப் போவதில்லை என்பது தெளிவாகியுள்ளது. லோகேஷ் கனகராஜ் சொன்ன கதையில் வன்முறை காட்சிகள் அதிகமாக இருப்பதாக நினைத்த ரஜினி அந்த கதை வேண்டாம் என முடிவெடுத்து விட்டாராம். இதனிடையே ஜெயிலர் டூ படப்பிடிப்பின் போது ரஜினியிடம் இயக்குனர் நெல்சன் மேலும் ஒரு கதை கூறியிருக்கிறார். அது ரஜினிக்கு பிடித்து விட்டதால் கமலுடன் இணைந்து நடிக்கும் படத்தை நெல்சன் தான் இயக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜெயிலர் டூ படத்தை தொடர்ந்து சுந்தர் சி இயக்கத்தில் ரஜினி நடிக்கவுள்ளார். அந்த படம் முடிந்த பிறகு ரஜினி கமல் இணையும் படப்பிடிப்பு தொடங்கவுள்ளது. கிஸ் படத்தை தொடர்ந்து நடிகர் கவின் நடிக்கும் திரைப்படம் மாஸ்க் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதில் கவினுடன் ஆண்ட்ரியா முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். தெலுங்கு நடிகை ருஹானி சர்மா கதாநாயகியாக இணைந்துள்ள இந்த திரைப்படத்தை அறிமுக இயக்குனர் விக்ரணன் அசோக் இயக்குகிறார். வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் பிலிம்ஸ் நிறுவனமும் பிளாக் மெட்ராஸ் நிறுவனமும் இணைந்து தயாரிக்கும் இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இப்படம் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது.
சுனோ, என் பெயர் Velu, C E O Spy Eye Detective Services. உன் பெயர்?
பேர் சொல்லாம வந்துட்டேன்.
ஆ,
பேட் மேனர்ஸ் இல்ல, அதான்
சொல்லுங்க கேட்போம்.
ரத்தி.
ஐயோ.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ரஜினிகாந்த் இரட்டை வேடத்தில் நடித்து வெளியான திரைப்படம் முத்து. மீனா, சரத்பாபு, ராதாரவி, ரகுவரன், செந்தில், வடிவேலு என நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்த இந்த படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தார். இதில் இடம்பெற்றிருந்த தீபாவளி பரிசு நகைச்சுவை காட்சி இன்றும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. முத்து திரைப்படம் வெளியாகி முப்பது ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். ரஜினிகாந்தின் வெற்றி படங்களின் வரிசையில் முத்து படத்திற்கு தனி இடம் உண்டு.
வெண்ணிலா கபடி குழு, நீர்ப்பறவை, முண்டாசுப்பட்டி, ராட்சசன், கட்டா குஸ்தி போன்ற படங்களின் மூலம் பிரபலமானவர் விஷ்ணு விஷால். இவர் நடிப்பில் தற்போது உருவாகியுள்ள படம் ஆரியன். அறிமுக இயக்குனர் பிரவீன் இயக்கத்தில் இப்படத்தை விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் தயாரித்துள்ளது. ஆரியன் படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது.
அந்த Kodaikanal serial killing case solve பண்ணாரு.
கொலை நடக்கிறதுக்கு சரியா ஒரு மணி நேரம் முன்னாடி கொல்ல போற கேரக்டர் பேரை வெளிப்படுத்துவேன்.
ஒருத்தன் வாழ்க்கை பூரா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு art and he is an artist.
T T F Vasan நடித்துள்ள I P L படத்தின் டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது. பைக் ஓட்டி இளசுகள் மத்தியில் பிரபலமான வாசன் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகியுள்ளார். ராதா பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிப்பில் உருவாகும் I P L படத்திற்கு விநாயகமூர்த்தி இசையமைக்கிறார்.
இந்த மாதிரி பொறுக்கி பசங்க கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதம்மா. எப்ப பார்த்தாலும் உன்னை அடிக்கணும் தான் வாய மூடுறா.
இல்ல சார், அன்னைக்கு
சூழ்நிலையும் சாட்சியும் ஒருத்தனை குற்றவாளின்னு கை காட்டினா அவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சட்டமே சொல்லுது.
ஆட்டத்தை சரியா முடிக்கணும்னா ஓட்டத்தை எப்ப வேகப்படுத்தணும்னு தெரியும்.
நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.